என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய வணக்கம். இந்த பதிவில் நம்ம முட்டாள்கள் மூடர்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கதை இப்போ சொல்லப்போன இந்த பதிவு ஒரு கதை. இந்த கதை வந்து ஒரு உண்மை சம்பவம். இந்த கதையை வந்து நான் சொல்லலை, மகா சித்தராக இருக்கக்கூடிய போகநாதர் சொல்லியிருக்கார். மகா சித்தரான போகநாதர் ஒரு நூலில் எழுதியிருக்காரு. அதில் உள்ள கதை தான் இது. இப்போ கதைக்கு போவோம். ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் ஒரு குறிமேடை இருக்குது, சாமி ஆடக்கூடிய ஒரு இடம். இப்போ அந்த இடத்துல ஒருத்தன் ஏறி சாமி ஆடுறான். நான் தான் காளி கன்னி, நான் காட்டுக்கு நடுவில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சாமி ஆடுறான். சாமி ஆடிக்கிட்டு என்னால் முடியாத காரியமே கிடையாது, என்னால் எல்லாம் முடியும், எனக்கு எல்லா சக்திகளும் இருக்குது அப்படின்னு ஒரு கூட்டம் குவிஞ்சு எல்லாரும் வேடிக்கை பார்க்காங்க. பார்க்கும்போது கூட்டத்தை நடுவே பிடிச்சிக்கிட்டு ஒரு தம்பதி வராங்க. வந்து சாமி காலில் விழுறாங்க. அந்த தம்பதியில் கணவர் சொல்கிறாரு, ஐயா நான் கோவில்களுக்கு பண்ணாத நன்கொடையே கிடையாது, நிறைய யாகங்களுக்கு உதவி பண்ணியிருக்கேன், கும்பாபிஷேகத்துக்கு உதவி பண்ணியிருக்கேன், வருஷாபிஷேகத்துக்கு உதவி பண்ணியிருக்கேன், நிறைய அன்னதானங்களுக்கு உதவி பண்ணியிருக்கேன், என்கிட்ட இல்லாத செல்வமே கிடையாது, எனக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது, எல்லா செல்வங்களும் எனக்கு இருக்குது. ஆனால் எங்களுக்கு குழந்தை செல்வம் மட்டும் இல்லை, எங்களுக்கு நீங்கள் தான் குழந்தை செல்வம் தரணும்னு சொல்லி காலில் விழுந்து ஆசீர்வாதம் கேட்பான். உடனே அவன் சாமி ஆடிக்கிட்டே சொல்கிறான், நீங்கள் ரெண்டு உங்கள் மனைவி எங்கள் வீட்டில் இருக்க காளிக்கு பூஜைக்கு ஒரு 21 வாரம் அனுப்புங்க, அவங்களுக்கு காளியோட அருளால் குழந்தை பிறந்துரும் அப்படின்னு அவன் சொல்கிறான். சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா சரின்னு சொல்லிட்டு திருநீர் வாங்கிட்டு கிளம்பிடுறாங்க, ஆசீர்வாதம் வாங்கிட்டு. இப்போ சாமி வந்து கோயிலில் இருக்கார். அவங்க மனைவி கோயிலுக்கு பூஜை பண்ண போகிறாங்க. யாரோட மனைவி? அந்த பணக்காரோட மனைவி கோயிலுக்கு பூஜை பண்ண போகிறாங்க. அவங்க எப்படின்னு அந்த அம்மா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ பேரழகி, அப்சர தேவதை. எடுத்துக்காட்டுக்கு இப்போ இருக்க கீர்த்தி சுரேஷை விட அழகுன்னு சொல்லலாம். இப்போ உள்ள என்ட்ரி கோயிலுக்குள்ள என்ட்ரி கொடுத்துட்டா. போன உடனே இவன் கையை பிடிச்சி இழுத்துட்டான். யார்? இந்த சாமியார். இந்த சாமியாடான இவன் கையை பிடிச்சி இழுத்து அந்த அதுக்கப்புறம் என்ன, கணவன் மனைவியாக ரெண்டு பேரும் இருந்துட்டாங்க. அதெல்லாம் சொல்ல விரும்பலை, பெரிய விஷயம் இதெல்லாம். இப்போ இழுத்துட்டான். இருவரும் கணவன் மனைவியாக இருந்தாங்க. இவன் வீட்டுக்கு வந்துட்டான். இவ போகிறதும் வாரதும் யாரு கண்ணுக்கும் தெரியாதான். அவள் போகிறதும் வாரதும் யாருக்கும் தெரியாது. அவள் வரும்போதெல்லாம் அவன் முகம் வந்து ஒரு பிரகாசமாக பொலிவாக இருக்குமா, சிரிச்ச முகமாக. இப்போ இதுக்குள்ள போவோம். அவள் அங்கே கோயிலுக்கு போகும்போதெல்லாம், அவனை பார்க்க போகும்போதெல்லாம், அந்த போலீஸ் சாமியாரை பார்க்க போகும்போதெல்லாம் அவன் எப்படி இருப்பான்னா, நல்ல அழகான ட்ரெஸ்ஸு. அதாவது எடுத்துக்காட்டுக்கு கிருஷ்ணர் இருக்கார்லா, கிருஷ்ணர் எப்படி ட்ரெஸ் பண்ணியிருப்பார், கிருஷ்ணர் மாதிரி அழகா, அதாவது கிருஷ்ணரை விட ஆணழகா யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு கிருஷ்ணர் அளவுக்கு அவன் ட்ரெஸ்ஸை போட்டு உட்காந்துருப்பான் அவன் வரும்போதெல்லாம், அவனை பார்க்க வரும்போதெல்லாம். இப்படி 21 வாரங்கள் போகுது. 21 வாரங்கள் அவள் கர்ப்பமாயிட்டான். அவங்க இருவருக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. ஆண் குழந்தை பிறந்துட்டு இப்போ இந்த சுற்றி இருக்கிற ஊர் மக்கள் எல்லாரும் போட்டுறாங்களாம், புகழ்றாங்களாம், என்னெல்லாமோ பண்ணுறாங்களாம். ஐயோ சாமியோட ஆற்றல் இப்படி பாருங்க, சக்தியை பாருங்க, என்ன சக்தி அப்படின்னு சொல்லி எல்லாரும் போற்றி புகழ்றாங்க, கொண்டாடுறாங்க. இவங்கள தான் போகநாதர் முட்டாள்கள் மூடர்கள்னு சொல்கிறார். சரி, இவர் தான் கோவில் குளம்னு சுற்றி சுற்றி ஏதோ விதி வசத்தால் அவன் காலில் போய் விழுந்து மாட்டிக்கிட்டாருன்னா அவன் பொண்டாட்டி அவன்கிட்ட போய் மாட்டிக்கிட்டான்னு சொல்கிறாரு போகநாதர். பாருங்க, நிறைய போலி சாமியார்கள் இருக்காங்க ஊர் உலகத்தில், அவங்களெல்லாம் நம்பாதீங்க.
அவங்கெல்லாம் போலியானவர்கள். அவர்களை நம்பி போய் உங்கள் வாழ்க்கையை கெடுத்து கொள்ளாதீங்க. யார் யாருக்கு குழந்தை, இப்போ இருக்கிற போலி சாமியார்களுக்கு கூட தெரியுமா? நமக்கு சொல்ல முடியுமா? யார் யாருக்கு பிறந்துச்சோ குழந்தைங்கள், எந்தெந்த சாமியார்கிட்ட போய் ஏமாந்தாங்களோ யாருக்கு தெரியும்? நன்றி, வணக்கம்.
என் கண்ணிரண்டை காப்பாத்தும் கண்ணிமையும் நீதான், என் தோள்களிலே முழுபலமாய் உள்ளவனும் நீதான், என் நெஞ்சில் வாழ்ந்து வரும் தைரியமும் நீதான், என் சொல்லில் குடியிருக்கும் சத்தியமும் நீதான்.